ஒரு இயக்குனர் படமே எடுக்கலைனாலும் நியூஸ் மீடியாவோட ஹெட்லைனில் அவர் வர்றாருன்னா அவரோட பேர் அனுராக் காஷ்யப். சமீபத்தில் பிராமணர்கள் மீது சிறுநீர் கழிப்பேன்னு அனுராக் காஷ்யப் சோஷியல் மீடியாவில் போட்ட பதிவு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. என்ன கொடுமைனா, பிராமண அமைப்புகள் அனுராக் காஷ்யப்போட பெண்ணை கற்பழிப்பேனும் அவரை கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல்கள் கொடுத்தவனும் இருக்காங்க. இது எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம்னா, ஜி ஸ்டூடியோஸ் தயாரித்த பூலே என்கிற இந்தி படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக இருந்துச்சு. ஆனால் இந்த படம் பிராமணர்களை கொச்சப்படுத்துவதாக கூறி சென்சார் போர்டு மறுதணிக்கை செய்ய சொல்லியிருக்காங்க பிராமண அமைப்புகள். அதுக்கு அனுராக் காஷ்யப், இந்தியாவில் சாதி அமைப்புகள் இல்லைன்னா ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலேவை பார்த்து ஏன் பிராமணர்கள் இன்னும் பயப்படுறாங்க? சென்சார் போர்டை தாண்டி தனிப்பட்ட குழுவினர் படத்தை எப்படி மறுதணிக்கை செய்ய சொல்லலாம்? இங்கே சிஸ்டமே சரியில்லைங்க, சென்சார் போர்டு ஒரு மோசடின்னு காட்டமாக பதிவு பண்ணியிருந்தார். இதுக்கு கமெண்ட் பண்ணவங்களில் ஒருத்தருக்கு தான் பிராமணர்கள் மேலே சிறுநீர் கழிப்புன்னு காட்டமாக ரிப்ளை பண்ணியிருந்தார். அப்படி என்ன சர்ச்சை கதை இந்த பூலே? யார் இந்த பூலே? அவர் இந்தியாவில் செஞ்ச புரட்சி என்ன? தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறவங்க ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி தேட்டருக்கு போங்க, விடை கிடைக்கும்.